வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த அந்த கொடூர விவகாரம் இருக்குல்ல, ஞானசேகரன் தான் குற்றவாளி. அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தை மறைச்சிட்டாரு, அவரையும் இந்த கேஸ்ல விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அப்படிங்கிறவர் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து போட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்துல அவர் சாட்டையை எடுத்து அவரே அடிச்சுக்கிட்டாரு, எல்லாத்துக்கும் தெரியும். அண்ணாமலை சாட்டியை எடுத்து அடிச்சுக்கிட்டதை சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அவர் அப்படி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் நாடு முழுவதும் பேசுபொருள் ஆனிச்சு. விரைவாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வந்து கிடைச்சிச்சு. அப்போ அண்ணாமலை அப்படி பண்ணாம இருந்திருந்தா 10ஓடு 11வது கேஸ் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கும். அதனால அண்ணாமலையுடைய எஃபர்ட்டுக்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிச்சாங்க. நம்மளுடைய சேனல்லையே அண்ணாமலை சாட்டி எடுத்து அடிச்சுக்கிட்டாலும் அது டெஃபினட்டா இந்த கேஸை முன்னிலைப்படுத்தும், விரைவாக அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமா அமையும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொன்னோம். இப்பயும் அதை தான் சொல்றோம். அண்ணாமலை அவர்கள் அடுத்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, அந்த இன்சிடென்ட் நடந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அந்த கொடூரம் நடந்த அன்னைக்கு ஞானசேகரன் யார் யார்கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி பேசினாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அந்த டீட்டெயில்ஸை நான் எடுத்துட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. வழக்கு விசாரணை எப்படி நடக்குது அப்படிங்கிறத நான் பார்ப்பேன், ப்ராப்பரான பாதையில போலனா நான் எல்லாத்தையும் வெளியிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரா? அதன் பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டாரு. ஞானசேகரன் யார் யார் கூட பேசினாரு, எத்தனை வாட்டி பேசினாரு அப்படிங்கிறத வீடியோவாகவும் வெளியிட்டுட்டாரு. திடீர்னு ரவி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் அண்ணாமலை வந்து ஞானசேகரன் யார் யார்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் இருக்குன்னு சொன்னாரு. அந்த ஆதாரத்தை மறைச்சிட்டாரு, அவரையும் இந்த கேஸ் விசாரணைக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பாப்புலாரிட்டிக்காக கேஸ் வந்து போடுறதுக்கு சில பேர் இருப்பாங்களே, அதுல இவரும் ஒரு ஆள் போல கேஸ் போட்டிருக்காரு. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா தேவையில்லாத கேஸ் அப்படின்னு அந்த கேஸை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மித்தாலி ராஜ் இருக்காங்களே, இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியுடைய மிகப்பெரிய பிளேயர் மித்தாலி ராஜ். ஆண்கள் கிரிக்கெட்டுக்கு எப்படி சச்சினை சொல்றோம், அதே மாதிரி பெண்கள் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் மித்தாலி ராஜ் பெரிய ஒரு லெஜெண்டு. அவங்க அவங்களுடைய காலகட்டத்தில் வேர்ல்டு கப்பை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்களே, அது தொடர்பாக ஒரு விஷயத்த சொல்றாங்க. 2005 வேர்ல்டு கப்பை மொத்தம் 8 போட்டிகளில் இந்தியா கிரிக்கெட் டீம் வந்து விளையாண்டுருக்கு. ஒரு போட்டிக்கு ஒரு பிளேயருக்கு 1000 ரூபாய் தான் காசு கொடுக்கப்பட்டுச்சான். அப்போ 8 போட்டிக்கு 8000 ரூபாய் தான் கொடுக்கப்பட்டிருக்கு 2005. 2005லாம் யாருடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் விமர்சனம் பண்றாங்க காங்கிரஸை, திமுக காங்கிரஸ் கூட்டணியை விமர்சனம் பண்றாங்க. இப்போ ஜெய்சா அவர்களை அமித்ஷாவுடைய பையன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றீங்களே, ஜெய்சா அவர்கள் பிசிசிஐ உடைய ஹெட்டா வந்ததுக்கு அப்புறம் தான் ஆண் வீரர்களுக்கும் பெண் வீரர்களுக்கும் ஈக்குவலான பே அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தவர் ஜெய்சா அவர்கள் தான். இப்போ கூட பாருங்க, அவர் ஐசிசி உடைய சேர்மேன் ஆயிட்டாரு. பரிசு தொகை எவ்வளவு? 40 கோடி ரூபாய் பரிசு தொகை இந்தியாவுடைய கிரிக்கெட் டீமுக்கு, பெண்கள் அணிக்கு 40 கோடி ரூபாய் பரிசு தொகை. பிசிசிஐ 51 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிச்சிருக்காங்க.
ஜெய்சாவுடைய எரால தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் தேவையில்லாமல் அரசியலுக்காக இந்தி கூட்டணி ஜெய்சாவை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்ணுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். அமெரிக்காவில் ஒரு இந்திய இளம்பெண் பார்த்தீங்கன்னா ஷாப் லிஃப்டிங்கில் வந்து ஈடுபட்டுட்டாங்க. ஷாப் லிஃப்டிங் அப்படின்னா கடையில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வந்து திருடுறது. அப்படி திருடி மாட்டிக்கிட்டாங்க. அவங்க கதறி அழுகக்கூடிய, ப்ளீஸ் எப்படியாவது விட்டுருங்க என்ன, நான் காசை வந்து பே பண்ணிட்டேன், நான் மறந்துட்டேன் காசு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கக்கூடிய வீடியோவை பாருங்க அப்படின்னு நம்ம ஊர்லேயே நிறைய பேர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணாங்க. இதில் இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அந்த இளம்பெண் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத தேவையில்லாத கருத்துக்களை வந்து பதிவிட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இதில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, another Indian woman caught shoplifting in US break down cries sorry அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. உள்ள போய் பார்க்கும்போது அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த வீடியோவை நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எழுதியிருக்காங்க. வெரிஃபை பண்ணலைன்னா பிறகு எதுக்காக இதை ஒரு போஸ்ட்டாக போடணும்? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு பேப்பர் பத்திரிகை, நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை நிறைய பேர் கழுவி ஊத்துறாங்க. உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா இது பழைய வீடியோ வாங்க, இது ஜூலை மாசமே வெளிவந்திருக்கு இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க இந்திய இளம்பெண்ணே கிடையாது, அவங்க பங்களாதேசி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. Bangladeshi origin woman get caught shoplifting at Target store in the US அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை மாசமே செய்தி வந்திருக்கு. அவங்க பேரு ரபேயா சுல்தானா, அவங்க பேரு பங்களாதேசி ஆரிஜின் உமன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு வீடியோ வந்துச்சுன்னா ஏதோ ஒன்றை பரப்பி விடுறது. இதுல பாத்தீங்கன்னா இந்த சகரிகா கோசெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. ராஜதீப் சர்தேசாய் இருக்காருல்ல ஜேர்னலிஸ்ட், அவருடைய மனைவி தான் அவங்க. அவங்க இதுக்கு பாஜக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்றாங்க. இந்தியாவுடைய இளம்பெண் வந்து அங்கே மாட்டிக்கிட்டாங்க, ஷாப் லிஃப்டிங் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு. அதுவே ஒரு ஃபேக் நியூஸ். அந்த ஃபேக் நியூஸுக்கு bjp கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்றாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.